ஆசிரியர் தி.கார்த்திகேயன் அவர்கள் எழுதிய நாங்கல்லாம் படிக்கக் கூடாதா சார் நாவல் வெளியீட்டு விழா சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக புத்தக வெளியீட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வந்திருந்தவர்களை வரவேற்று அரவிந்த் பாரதி அவர்கள் வரவேற்புரையாற்றி நிகழ்வை ஒருங்கிணைத்தார். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன் அவர்கள் நாவலை வெளியிட சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எஸ்.மார்ஸ் அவர்கள் மற்றும் தென்சென்னை மாவட்ட இடைநிலை கல்வி அலுவலர் ஆர்.சி. சரஸ்வதி அவர்கள் நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டனர். விழாவில் திரைப்பட நடிகர் தாமு அவர்கள் சிறப்புரை வழங்கினார். திரைப்பட இயக்குனர் எழுத்தாளர் ஜெயச்சந்திரன் காஸ்மி, செண்பகா பதிப்பகம் மணிகண்டன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். எழுத்தாளர் மற்றும் ஊடகவியலாளர் கா. அரவிந்த்குமார், நாணற் காடன் ஆகியோர் மதிப்புரை வழங்கினர். விழாவின் இறுதியாக நாவலாசிரியர் தி.கார்த்திகேயன் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்தி நன்றி உரை கூறினார். நாங்கல்லாம் படிக்கக் கூடாதா சார் நாவல் புத்தகம் சென்னை புத்தக கண்காட்சியில் செண்பகா பதிப்பக அரங்கு எண் 306, 307 ல் சலுகை விலையில் கிடைக்கிறது.